பாமகவில் தந்தை ராமதாஸ் மகன் அன்புமணி மோதல் நாளுக்கு நாள் வலுத்து வருகிறது. இருவரும் போட்டி போட்டு நிர்வாகிகளை நியமிப்பதும் நீக்குவதுமாக அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். பொதுச் செயலாளர், பொருளாளர் என முக்கிய பதவியில் இருப்பவர்களையே பந்தாடி வருவதால் கட்சி கலகலத்து போயுள்ளது. இரண்டாக பிளவுபட்டு கிடக்கும் கட்சியை யார் முழுமையாக கைப்பற்றுவது என்ற கோதாவில் இருவரும் இறங்கிவிட்டனர். தைலாபுரத்தில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்தியாளர்களை சந்தித்து அன்புமணி மீது ராமதாஸ் கடுமையான குற்றச்சாட்டுகளை கூறி வருகிறார். பதிலுக்கு அன்புமணியும் பனையூரில் கட்சி நிர்வாகிகளை கூட்டி ஆதரவு திரட்டி வருகிறார். இந்நிலையில் ராமதாசால் நியமிக்கப்பட்ட கட்சிக்காரர்கள் இப்போது அன்புமணியை வெளிப்படையாக விமர்சிக்கும் அளவுக்கு வந்துவிட்டனர். அன்புமணி மாவட்டம் தோறும் பொதுக்குழு கூட்டங்கள் நடத்தி கட்சிக்காரர்களை தன் பக்கம் வளைத்து வருவது போல ராமதாசும் ஒவ்வொரு மாவட்டமாக சென்று தொண்டர்களையும் கட்சி நிர்வாகிகளையும் சந்திக்க முடிவெடுத்து விட்டார். கடந்த 5 ஆண்டுகளாக அவர் வயது முதிர்வின் காரணமாக குழந்தை போல் மாறிவிட்டார் என்றும் அவரை 3 பேர் இயக்குகிறார்கள் என்றும் அன்புமணி கூறி வந்தார். கட்சியில் பயிர் எது களை எது என இப்போதுதான் தெரிகிறது. பாமகவை பொறுத்தவரை கட்சி தலைவரான எனக்கே முழு அதிகாரம் உள்ளது. கட்சியினரில் 90% பேர் என் பக்கம் உள்ளனர். பாமக சட்ட விதிகளில் கட்சி நிறுவனர் வழிகாட்டுதலின்படி பொதுக்குழுவை கூட்ட வேண்டும் என்றுதான் உள்ளது. கட்சி விதிகளில் நிறுவனருக்கு எந்த அதிகாரமும் இல்லை. பொதுக்குழுவை கூட்ட தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் என மூவருக்கு மட்டுமே அதிகாரம் உள்ளது. கட்சியில் பொறுப்பு கொடுக்கிறேன் என கொலை செய்தவர்கள், கொள்ளையடிப்பவர்கள் என்றும் குற்ற பின்னணி உடையோருக்கு நியமன கடிதம் கொடுக்கிறார். யாரை கூட்டி வந்து பொறுப்பு கொடுங்கள் என்றாலும் அதில் கையெழுத்து போடுகிறார். பொதுச் செயலாளராக 36 வயதானவரை நியமிக்கிறார். இதெல்லாம் ராமதாஸ் சிந்தனையில் நடக்கவில்லை. ராமதாஸ் பேசுவது அனைத்தும் பொய். நான் பேசாமல் இருப்பதால் அவர்களின் கருத்து மட்டுமே மேலோங்குவது போல தோன்றுகிறது. உண்மையை என்னால் ஒவ்வொரு முறையும் பேச முடியும் என கூறியுள்ளார். அன்புமணி டெல்லியில் முகாமிட்டு பாஜக தலைவர்களின் ஆதரவுடன் கட்சியை கைப்பற்ற நடவடிக்கை எடுத்து வரும் சூழ்நிலையில் ராமதாஸ் தொண்டர்களை நேரில் சந்தித்து கட்சியை தன் பக்கம் கொண்டு வரும் நடவடிக்கையில் குதித்துவிட்டார். வரும் 10ஆம் தேதி தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்ட பொதுக்குழு கூட்டம் கும்பகோணம் SCED மகாலில் நடக்கிறது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் நிறுவனர் ராமதாஸ் கலந்து கொள்கிறார். கட்சியின் கௌரவ தலைவர் GK மணி, வன்னியர் சங்க தலைவர் பூதா அருள்மொழி மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொள்கின்றனர். இந்த கூட்டத்திற்கு பின் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களுக்கும் அவர் செல்ல உள்ளார். வயது முதிர்வின் காரணமாக ராமதாஸ் குழந்தை போல் மாறிவிட்டார். அவரால் முன்பு போல் தீவிரமாக கட்சி பணியாற்ற முடியாது என அன்புமணி செய்து வரும் குற்றச்சாட்டுகளை பொய்யாக்கி வயதானாலும் தன்னால் களத்துக்கு சென்று தீவிரமாக கட்சி பணியாற்ற முடியும் என செயலில் காட்டுவதற்காகவும் அவர் இந்த முடிவை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. பாமக சார்பில் சமீபத்தில் மகாபலிபுரத்தில் நடைபெற்ற வன்னியர் சங்க இளைஞர் மாநாட்டை அன்புமணி ராமதாஸ் முன்னின்று நடத்தினார். பாமக பக்கம் கவனம் திரும்பும் வகையில் பிரம்மாண்டமாக வன்னியர் சமூக இளைஞர்கள் கூடினர். மாநாட்டிற்கான ஏற்பாடுகளும் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது. அந்த மாநாட்டை ஏற்பாட்டு பணிகளில் அன்புமணி மட்டுமல்லாமல் அவரது மனைவி மகள்களும் ஈடுபட்டிருந்தனர். அதைவிட மிகப்பெரிய அளவில் மகளிர் மாநாடு அமைய வேண்டும் என்றும் ராமதாஸ் தமது ஆதரவு நிர்வாகிகளுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் ஆகஸ்ட் மாதம் பூம்புகாரில் நடக்கும் மகளிர் மாநாட்டை அன்புமணியின் பங்களிப்பு இல்லாமல் சிறப்பாக நடத்தி காட்ட வேண்டும் என்ற வைராக்கியமும் ராமதாசுக்கு உள்ளது. கடந்த சில நாட்களாக தைலாபுரத்தில் இருந்தே கட்சியை நடத்தி வந்த ராமதாஸ் தற்போது கட்சிக்காரர்களை சந்திக்க களத்துக்கே செல்ல முடிவெடுத்து விட்டதால் அன்புமணி ஆதரவாளர்கள் கலக்கத்தில் உள்ளனர். எனவே ராமதாஸ் ஒரு பக்கம் தொண்டர்கள் நிர்வாகிகளை அழைப்பதும் அன்புமணி ஒரு பக்கம் நிர்வாகிகள் தொண்டர்களை அழைப்பதுமாக உள்ளதால் யார் பக்கம் நிற்பது என தெரியாமல் பாமகவினர் விழிபிதுங்கி வருகின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.